வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் வட்டாரம் மூங்கில்பாடி கிராமம் இயற்கை விவசாயி சுமதி பேசுகிறேங்க. இப்போ வந்து பலதானியம் விதைக்கலான்னு சொல்லிட்டு தக்கை, சணப்பை, கொள்ளு, சோளம், கம்பு, தெனை, கடுகு, ஜீரகம், சோம்பு, வெந்தயம், எள், தட்டைப்பயிறு எல்லாம் இப்போ எல்லாம் இப்போ ஒரு ஏக்கருக்கு வாங்கியிருக்கேன். ஒரு ஏக்கருக்கு விதைக்கலான்ட்டு இப்போ பலதானியம் விதப்பு கொடுக்கலான்னு சொல்லிட்டு எல்லாம் கலக்கிறோம். கலந்து இப்போ விதைச்சி உழவு ஓட்டணும்.
மூஞ்ச காட்டுக்கா. மூஞ்சே நல்லா தெரில.
மூஞ்சி தெரிஞ்சால் என்ன தெரியும்?
உட்காந்து உட்காரு உட்காருக்கா உட்காருக்கா. மூஞ்சி தெரிய தேவையில்லையா?
மூஞ்செல்லாம் தெரியது தேவையில்ல.